அன்னை மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என சத்யபாமா அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவர் சத்யபாமா அம்மையார் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளரை சந்தித்த சத்யபாமா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் அம்மையார் சத்யபாமா அவர்கள் கூறியது, உலக அருளாட்சி அன்னை மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என தமிழக அரசுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் வேண்டுகோள் வைத்தார். முத்தமிழ் சங்க மதுரையில் தமிழை வளர்த்து மீன்கொடி வைத்து ஆட்சி செய்த மதுரை மீனாட்சியம்மன் சொக்கநாதர் திருக்கோவிலில் ஆலவாய் மாமூதார் அங்கையர்கண்ணி அங்கையர் கண்ணீஸ்வரர் ஆலயமாக உலக தமிழின ஆட்சி அருளாட்சி செய்து ஆண்ட மீனாட்சி கருவறையில் பெண்களே அரசு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற பின் ஆட்சியாளர்கள் கருவறை உயிர்ப்பு மந்திரங்கள் ஓதி அருள் நீராட்டு விழா நடத்த தமிழின குருபீடம் சித்தர்கள் கருவூரார்கள் வாழும் பதினெண் சித்தர்பீட அடியார்கள் அருளாளர்கள் அனைவரும் தமிழில் குடமுழுக்கு விழா நடத்தி அருளும் பெண்கள் சித்தர்களை அனுமதித்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவுப்படி செயல்படுத்த வேண்டும் என அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் நிறுவன தலைவர் சிம்மம் சத்தியபாமா அம்மையார். நான் தெய்வத்தமிழ் பேரவையில் செயற்குழு உறுப்பினர். இதே தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர் சிவவடிவேலன் ஐயா வந்திருக்காரு. நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகவும் சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் தமிழின குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியின் சார்பாகவும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும் என்ற செ உயர்நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை சம்பந்தமாக இந்த ஊடக தோழமைகள் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம் எங்களுடைய கோரிக்கையை. அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று அர்ச்சகர் பயிற்சி பள்ளி சார்பாக இந்து சமய அறநிலைத்துறை சேகர் பாபு ஐயா அவர்கள் தலைமையில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி தற்போது இயங்கிக் கொண்டு வருகிறது. அதில் படித்த அத்தனை பேரும் அர்ச்சகர் பயிற்சியை முடித்து விட்டு கோயில் குடமுழுக்கு விழா நடத்த தயாராக உள்ளார்கள். ஆனால் எந்த கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அவர்களையும் அனுமதிப்பது இல்லை. தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் ஆரிய அந்நிய சமஸ்கிருத ஆளுமைகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். அர்ச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்களும் கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழாவிலும் கலந்து கொள்வதற்கு அனுமதிப்பதில்லை தமிழ்நாடு அரசு. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் அனுமதிப்பதில்லை. ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு பெருவிழா கடந்த முறை நிகழ்ந்த திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் கோயில், மருதமலை முருகன் கோயில், இது போன்ற அனைத்து கோயில் குடமுழுக்கு பெருவிழாவின் அழைப்புதலில் ராஜா பட்டர் என்ற பார்ப்பனர்கள், பட்டர்னா நம்ம சாதி ஒழிச்சிட்டோம், சாதி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, பட்டர் என்ற பெயரோடு அழைப்பிதழில் அரசு அறிவிச்சு அந்த பட்டர்களால் மட்டும்தான் கருவறை பூசையும் வேள்விச்சாலையும் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவும் நிகழ்த்தப்படுகின்றது. பட்டர் அல்லாத தமிழர்கள் அத்தனை பேரும் கோயில் அழைப்பிதழில் தமிழ் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற பெயரில் யாருமே இட இடம்பெறவில்லை, இடம் பெறுவதும் இல்லை. அந்த அழைப்பிதழில் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற இடத்தில் ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் அல்லது ஏதோ ஒரு பட்டர்கள் பெயர் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து ஊடக தோழமைகள் இனியாவது கவனம் கொண்டு உலகத் தமிழர்கள் அனைவரும் இதை கவனிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அளவுக்கு நம்மளை வந்து புறக்கணித்து தமிழில் நடத்துகின்றோம் குடமுழுக்கு, தமிழ் ஓதுவார்கள் இவ்வளவு பேர் நாங்கள் வந்து இடம்பெற வைத்திருக்கிறோம். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ் ஓதுவார்கள் என்பவர்கள் கருவறை பயிற்சி பெறவில்லை. தமிழ் ஓதுவார்கள் என்பது கருவறைக்கு வெளியே பாடல்களை பாடக்கூடிய நபர்களே தவிர வேள்வி நடத்தி வைப்பவர்களோ கருவறை பூசை செய்வதற்கான பயிற்சியோ கோபுர அருள்நீர் ஊற்று விழா நடத்துவதற்கான பயிற்சியோ அவங்க பெறவில்லை, நடத்த தெரியாது. நடத்த தெரியாத ஓதுவார்களை வச்சு தமிழில் குடமுழுக்கு நடத்திட்டோம் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஒலிபெருக்கி மூலமாக மட்டுமே மக்களுக்கு தமிழில் நடத்தினோம் என்று கூறுவது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் செய்யும் பச்சை துரோகமாகும். எனவே தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பாண்டிய ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கருவறையில் இருப்பவள் பெண்ணு. அர்ச்சகர் பயிற்சி முடிச்சிட்டு எத்தனையோ பெண்கள் சும்மா இருக்கிறாங்க. அந்த பெண்ணால கருவறை பூசை நிகழ்த்த உள்ளார்களால் நிகழ்த்த அவங்களை அனுமதிப்பாங்களான்னு நாங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வைக்கிறோம், அமைச்சர்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் ஆணும் பெண்ணும் ச சமமாக கலந்து கொண்டு கருவறை பூசையும் சரி வேள்விச்சாலையும் சரி ஐம்பது விழுக்காடு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஐம்பது விழுக்காடு தமிழும் தமிழர்களும் கருவறை பூசை வேள்விச்சாலை கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழா முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்காக குடமுழுக்கு பெருவிழா நடத்துறதுக்காக கோரிக்கை கேட்டு உயர்நீதிமன்றத்தை அண் அணுகிய போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அந்த உத்தரவு செயல்படுத்தலை இது வரையிலும். அதிலே கொடுத்துருக்குறாங்க. அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் மந்திரம் சைவ வைணவ திருக்கோயில்களுக்கு யாரெல்லாம் தமிழில் வந்து வேள்வி நடத்துகிறாங்களோ அவங்கள அழைச்சி அவங்கள ஒருங்கிணைத்து அவங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு அமைச்சர் வந்து முடிவு அரசு முடிவெடுக்கணும்னு அதிலே கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் செயல்படுத்தலை. இதை செயல்படுத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏமாத்தாதீங்க தமிழர்களையும் தமிழையும் தொடர்ந்து ஏமாத்தாதீங்க. பிஜேபி இருக்குது, ஆளும் மத்திய அரசு ஆளுமை, சமஸ்கிருத ஆளுமை, இதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய திராவிட அரசுகிட்ட நான் கேட்டுக்கிறேன். சரி, யாருங்க பிஜேபியா முதல்வராக இருக்குது? பிஜேபியில் இருக்கிறவங்களா வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்காங்க. ஆணையரை நாங்கள் கேட்டாலும் அமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோன்னு சொல்கிறாங்க. எங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது, இதன்படி செயல்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கும்போது அமைச்சர் சொன்னால் நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அமைச்சர் சொன்னால் செயல்படுத்துவாங்க. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னால் செயல்படுத்துவாங்க. சேலத்தில் தன் நாங்கள் வந்து கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சத்யபாமா வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் கேட்டுக்கிட்டோம், தமிழில் நடத்துகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு நாங்கள் தமிழில் தான் நடத்துகிறோன்னு சொல்லிட்டு ஆணையர் உயர்நீதிமன்றத்துக்கு பதில் கொடுத்தாங்க. கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சரி நடத்துங்கன்னு சொல்லி நேரில் போய் கேட்கும்போது சூத்திரர்கள் சாமி பிள்ளையார், பிள்ளையாருக்கு மட்டும் தமிழ் வேள்வி நடத்துங்கன்னு விடுறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சேலம் கோட்டை பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் போய் கேட்கும்போது வேள்விச்சாலையில் எங்களை விட்டாங்க. இருபத்தைந்து நிமிடம் வேள்வி மந்திரங்கள் ஓதணும். அடுத்த நாள் விடலை, கருவறைக்குள்ளேயும் விடலை, கோபுரத்து கலையத்துக்கும் விடலை. அப்போ உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து எடுத்துகிட்டு போனாலும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக வேள்விச்சாலையில் கொஞ்ச நேரம் விடுறாங்க. உயர்நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு வழக்கு போட போனால் அதை பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட் மட்டும் செய்யறதுக்காக விடுறாங்க. அதுக்கு மேலே எங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க தமிழ் வேள்வியாளர்கள் அனைவரையுமே.
எனவே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இது போன்ற அநீதி நிகழாத வகையில் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் வேள்வியாளர்களுக்கும் முதன்மை பெற்ற உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரையும் ஆணையர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம், இது குறித்து வழக்கு தொடர்ந்துருக்கீங்களா?
வழக்கு இது குறித்து தொடர்ந்து இருக்கிறோங்க ஐயா. வழக்கு தொடர்ந்து தானே நாங்கள் வந்து உயர்நீதிமன்ற உத்தரவே கொடுத்துருக்காங்க.
இல்ல, நடக்கலைங்கிறது வழக்கு தொடர்ந்துருக்கீங்களா?
நடக்கலைன்றது வழக்கு தொடர்றதுக்கு தான் அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? யாரையா நிறுத்தி இப்போ ஆணையர் தாங்க அதுக்கு வந்து கவனிப்பில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கோயில்லையுமே இணை ஆணையர், துணை
நீங்க தனிநபர் கண்காணிப்புல நடத்துறதுக்கும் நீங்க கோர்ட்ல போட்டா தனிநபர் கண்காணிப்புல நடத்துறதுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும்.
தம் இப்போ வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலு கேட்டுக்கிறோம். அழைப்புதல் முதல் கொண்டு தமிழ் வேள்வியாளர்கள் யாரை கொண்டு நடத்த போகிறீங்கன்னு வெளியிடணும்னு கேட்டிருக்கிறோம். இவங்க வந்து இதுலேயும் ஏமாத்துனாங்கன்னா கோர்ட் அவ அவமதிப்பு வழக்குக்கு அதுக்கு மேலே தொடர்றதா உள்ளனா.
இல்ல, கடந்த காலங்கள்லயும் கோரிக்கை வச்சீங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலை நாங்க தமிழ்ல தான் நடத்துறோம்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து சொன்னாங்க. அதுவும் ஏமாற்று அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் தான் நடத்துகிறோன்னு அவர் சொல்கிறார்.
இல்ல, நடத்தணும்னு சொல்றாங்க.
அப்படி
தமிழ்ல தான் நாங்க நடத்தணும்னு சொல்றாங்க.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் தான் நடத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். நாம் தமிழர் சார்பாக ஆர்ப்பாட்டம், மாநாடு எல்லாமே நடத்தினோம். ஆனால் அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் பிராமணருக்கோட வந்துட்டு கோயில் கருவறைக்குள்ளே போகலை. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கேரள தந்திரிகள் தான் இப்போவும் கேரளா தேவசம் போர்டு சார்பாக அதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. கோயில் கருவறைக்குள்ளே வேறு யாரும் தமிழ்நாட்டு பிராமணர்கள் கூட உள்ளே நுழைய முடியாது. கேரளா தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கருவறைக்குள்ளே தற்போதும் பூசை பண்ணுறாங்க. கோயில் குடமுழுக்கு விழான்னு அவங்க தான் பூசை பண்ணாங்க. கேரளாவிலேருந்து அழைச்சிக்கிட்டு வந்த தந்திரியை வச்சு தான் குடமுழுக்கு அருள்நீர் ஊற்று விழா நடத்துனாங்க. அந்த காணொலியில் பாருங்கள், எந்த ஆதீனமும் அருள்நீர் ஊற்று விழா நடத்த முடியாது. எந்த இதே ராஜாப்பட்டர் பிச்சை குருக்கள் தமிழ் பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்ததுனால, சரிங்களா? அப்போ அவங்களும் அந்த பட்டர் வகைராக்களும் மேலே போய் நடத்த முடியாது. வேள்விச்சாலை தனியாக ஒதுக்கி அவங்க நடத்துனாங்க. யார்? ராஜாப்பட்டர் பிச்சை குருக்கள். அவங்களும் உள்ளே போக முடியாது. அவங்க வந்து திருச்செந்தூரில் முழுக்க முழுக்க கேரளா தந்திரியை வச்சு தான் நடத்துனாங்க. அப்போ யார் மண்ணில் யார் ஆள் ஆளுமை இருக்குது? இது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய உரிமையை விட்டுட்டு தானே இருக்கிறோம். கேரளாவில் இருக்கிற கோயில்களுமே தமிழின கருவூரார்கள் காலத்தில், மன்னர்கள் காலத்தில், சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான். அங்கே போய் நம்ம இன்றைக்கி நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியுமா? தமிழை நடத்துங்கன்னு கேட்க முடியுமா? நம்ம தமிழர்கள் கோயில் கல்வெட்டு இருக்குது. கர்நாடகாவில் இருக்கிற கோயிலும் தஞ்சை பெரிய கோயில் கட்டின ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கட்டின காலத்தில் நிறைய கோயில்கள் கட்டியிருக்கிறாங்க.
மொழிவழி மாநிலமாக பிரிந்த பிறகு அங்கே நம்ம நம்ம உரிமையை செயல்படுத்த முடியல. அவங்கவுங்க மொழி வழி மாநிலத்தவர்கள் கோயிலையும் ஆளுகின்றார்கள் அவரவர் மொழியில். ஆனால் தமிழ்நாட்டு கோயில் கருவறைய திருச்செந்தூர் முருகன் கோயில், தமிழ் கடவுள் கோயிலை கூட தமிழர்கள் அங்கே ஆள முடியல. கேரள தந்திரி அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. பாட்டில் தான் இருக்குது. சுசீந்திரம் கோயில், மண்டைக்காட்டு பகலவதி அம்மன் கோயில், இது போன்ற கோயில் எல்லாமே கேரளா தந்திரிகள் தான் பெரும்பான்மையாக உள்ள ஆளுமையை செலுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு பிராமணர்கள் கூட அந்த இடத்துல ஆளுமை செலுத்தவில்லை. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில், இது எல்லாமே இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்து தமிழ்நாட்டு தமிழர்களை தமிழ்நாட்டில் அர்ச்சகர் பயிற்சி வழங்கி இருக்கக்கூடியவங்களை அந்த கருவறை பூசகராக பணி நியமனம் செஞ்சு செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும், அல்லது எங்களை போல் இருக்கக்கூடிய தனியார் தமிழின பாடசாலையில் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்களை பணி நியமனம் செய்து அக்கோயில் கருவறை பூசை தமிழில் தமிழரால் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்துகிறோம்.
கருவறைக்குள்ளே பூஜை செய்யறதுக்கு தமிழர்களுக்கு உரிமை கொடுக்கணுன்றீங்களா? குடமுழுக்குலையும் உரிமை, ரெண்டுக்குமே கொடுக்கணுன்றீங்களா?
ரெண்டுக்குமே உரிமை கொடுக்கணும். தற்போது இந்த குடமுழுக்கு பெருவிழா தமிழ்நாடு முழுவதும் நிகழ்த்துவது ராஜாபட்டர் பிச்சை குருக்கள் என்கின்ற சமஸ்கிருத பாடசாலை மாணவர்களும் சமஸ்கிருத பாடசாலை சார்ந்தவர்களும் மட்டுமே தான் குடமுழுக்கு பெருவிழா தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் முதன்மை கோயில்கள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும் சரிபாதியாவது என்றது என்பது உயர்நீதிமன்ற உத்தரவு. அதையாவது செயல்படுத்துங்க, அதுவும் செயல்படுத்துறதில்ல. பயிற்சி முடித்து அர்ச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் மூலக்கருவறையில் வயலூர் முருகன் கோயில் அர்ச்சகர் பயிற்சி பெற்றவர்கள் தான் பணியில் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் பிராமணர்கள். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் என்ற முருகன் கோயில் கருவறையில் இந்த தமிழ் அர்ச்சகர்கள் புக புத முடியாது, புகுந்து பூசை பண்ண முடியாது. அந்த வயலூர் கோயிலில் இருக்கக்கூடிய மீன் அங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கும் சிவனுக்கும் அந்த மூலக்கருவறையில் இந்த அர்ச்சகர் நம்ம தமிழ் அர்ச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு பணியில் இருக்கிறவங்க பூசை பண்ண அனுமதி இல்லை. பிள்ளையாருக்கும் நவகிரகத்துக்கும் தான் அவங்க பூசை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள பிராமணர்களால் நீங்கள் சூத்திரர்கள், அதாவது ஒவ்வொரு ஜாதியும் கூறியே புறக்கணிக்கிறாங்க. சத்திரியர்கள்னால் சத் சூத்திரர்கள்னு திட்டுறாங்க நேரடியாகவே. மற்றவர்கள்லாம் நீங்கள் சூத்திரர்கள்னு திட்டுறாங்க. அப்போ பார்ப்பனர் அல்லாத யாருமே தமிழர்களாகிய நாம் அத்தனை பேருமே சூத்திரர்கள் தான் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு தீண்டாமையை தினந்தோறும் கொடுக்குறாங்க. வயலூர் முருகன் கோயில் இருக்கிற அந்த இடத்துல நாங்கள் போராடி கைதாகி அந்த ரெண்டு பேரையும் யாகசாலையில் விடணும்னு சொல்லி தொடர் முயற்சியால் தான் அந்த ரெண்டு பேரை வந்து வயலூர் முருகன் கோயில் குடமுழுக்கு விழா அன்று யாகசாலையில் அனுமதிச்சாங்க. பிள்ளையார் கோயில் கோபுரத்துக்கு தான் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கலசத்துக்கு அருள் நீர் ஊற்றுவதற்கு விட்டாங்க. முருகன் கோயில் கலசத்துக்கோ அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் அம்மன் கோயில் கலசத்துக்கோ இவங்களை விடலை.
ஏன்னா இவங்க தீண்டாதவர்கள், தீண்டத்தகாதவர்கள், நீசப்பாசை தமிழ், அதனால நாங்கள் அவங்கள விடமாட்டோம். தேவப்பாசையை மட்டும்தான் நாங்கள் விடுவோம். தேவப்பாசையில் நாங்கள் பிறந்த தலையில் பிறந்த பார்ப்பனர்கள் மட்டும்தான், பட்டர்கள் மட்டும்தான் நாங்கள் உள்ளே இருப்போன்றது தான் அவங்களோட விவாதம், வாதம் எல்லாமே. மீறினா டெல்லியிலேருந்து போன் வருது, யாரும் செயல்படுத்த முடியறதில்ல, யாரும் கேள்வி கூட கேட்க முடியறதில்ல. சமஸ்கிருத ஆளுமைக்கு அந்தளவுக்கு உரிமை இருக்கும்போது தமிழ்நாட்டில் நாங்கள் தமிழுக்குன்னே இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆளக்கூடிய முதல்வர் இருக்கும்போது கூட இந்த ஒரு கொடுமையை யார் பார்வையில் நீங்கள் வந்து தமிழர்களுக்கு நிகழ்த்துறதுக்கு அனுமதிக்கிறீங்க? வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? தமிழுக்கும் தமிழருக்கும் நீங்கள் அரசு அர்ச்சகர் பயிற்சி முடித்தவங்களுக்கே இந்த நிலைமைங்க, அவங்களே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அரசு அர்ச்சகர் பயிற்சி கொடுக்குறீங்க? அப்போ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அரசு அர்ச்சகர் பயிற்சி கொடுக்குற பாடநூலை இந்த ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் கொடுத்த சமஸ்கிருத பாடநூல். அப்போ அந்த சமஸ்கிருத பாடநூலில் நால்வர்ண தீண்டாமை, சூத்திரர்கள் வந்து வெளியில தான் இருக்கணும், மூலக்கருவறைக்குள்ளே வரக்கூடாதுன்றது அதை தான் திணிக்கிறாங்க. நீங்கள் சமஸ்கிருத பாடநூல் ஆய்வுக்குழு வச்சு ஆராய்ஞ்சு பாருங்க, சமஸ்கிருத அர்ச்சகர் பயிற்சி தான் நடக்குதே தவிர அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டமான வெண்ணும் அர்ச்சகராக தமிழ் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி அரசால நடக்கவில்லை, நடைபெறவில்லை இதுவரை.
அரசியல் பின்புலம் எதுவும் தேடுறீங்களா நீங்க?
அரசியல் பின்புலம் தேட வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்னங்க இருக்குது?
சீமான்லாம் அந்த மாதிரி செய்யறாரு, அவரோட நீங்க
தமிழுக்காக குரல் கொடுத்து இத்தனை காலமாக நாங்கள் தமிழில் நடத்துகிறோம், தமிழ் அர்ச்சகர் பயிற்சி பண்ணுறோன்னு சொல்லி சொன்னதுனால தான் அந்த முதல்வரை திராவிட முதல்வருக்காக, திராவிட கட்சிக்காக எங்களுடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து ஆதரவு கொடுத்தாங்க தமிழ் வழிபாட்டினர். அதில் இவ்வளவு தூரம் ஏமாற்றம் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தமிழுக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்க எங்களுக்கு குரல் கொடுக்குறவங்க தான் அந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு இப்போ நாங்கள் வந்து தமிழுக்காக குரல் கொடுத்து, தமிழ் வழிபாட்டு உரிமைக்காக குரல் கொடுத்து இருக்கக்கூடிய சீமான் ஐயாவை நாங்கள் ஆதரிக்கிறோம். இவங்க தமிழ் தமிழ்னு சொல்லி இவங்க பேசுனதுனால தாங்க இப்போ ஆள்றாங்க முதல்வரா.
சீமானுக்கு ஆதரவு நீங்க.
அப்போ சொல்லிட்டு ஆளக்கூடிய உங்களுக்கே இந்த அளவுக்கு ஆளுமையை கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கையை கொடுத்து உங்களை ஆள வைக்கும்போது நீங்கள் இதை வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு ஊடக விழிப்புணர்வு இருக்கும் போதும் நாங்கள் ஒவ்வொரு கோயில் ஆய்வு பண்ணிட்டு போயிட்டு தமிழில் நடக்குதா இல்லையான்னு பார்க்கும் போதும் திருப்பரங்குன்றத்தில் தமிழில் தான் நடக்குதுன்னு சொன்ன இதே சேகர் பாபு ஐயா எங்கெங்கே தமிழர்கள் இருக்காங்கன்னு யாகசாலைக்குள்ளே போய் ஏறி நிற்கும் போது எங்களை அந்த பார்ப்பனர்கள் தள்ளி விடுறாங்க, பெண் என்றும் பாராமல் தள்ளி விடுறாங்க. கீழே தள்ளி விட்டுட்டு இதே இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், ஆணையர், அங்குள்ள க கோயில் கண்காணிப்பாளர் அத்துமீறி நுழைஞ்சாங்கன்னு எங்க எங்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்ல நடத்துறோங்கிறீங்க, வேள்விச்சாலையில் எங்க தமிழர்கள் கேட்க போனவங்க மேல வழக்கு பதிவு பண்றீங்க. இதுவே நாம் தமிழர் ஆட்சியில இருந்தா இந்த வழக்கை பதிவு பண்ணுவாங்களா எங்க மேல?
பண்ண மாட்டாங்களா? அப்ப எங்களுக்கு தேவை நாம் தமிழர் ஆட்சி.
அம்மா,
அர்ச்சகர் தான் சமஸ்கிருதத்துல தான் உள்ள போய் மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லக்கூடிய அவங்கள உள்ள வந்து போ அனுமதிச்சு செயல்படுத்துறது யாருங்க சொல்லுங்க?
திமுக
சீமான் வந்து கையெழுத்து போட்டு நீங்க சமஸ்கிருதத்துல இந்த கோயிலுக்கு வந்துட்டு மந்திரம் ஓதலாம்னு சொல்லிட்டு ஆளுமை கொடுத்திருக்கிறாரா? சேகர் பாபு முதல்வர் ஆளுமை கொடுத்திருக்கிறாரா? யார் கொடுத்திருக்காங்க?
இல்ல இல்ல திமுக ஆட்சியில
யா நான் கேட்குறேன், அந்த அதே திருச்செந்தூர் கோயில்ல அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆணு பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம். அப்ப எங் எங்க போனாங்க தமிழ்ல அர்ச்சனை பண்றவங்க? எங்க போனாங்க?
இல்ல இல்ல
யாரோட ஆட்சி இப்ப இருக்கு? யார் போனாலும், நீங்க போனாலும் அங்க என்னத்துல பண்றாங்க? சமஸ்கிருதத்துல. நான் போனாலும் சமஸ்கிருதத்துல. அப்ப அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் போர்ல மட்டும்தான் இருக்குமா? அப்ப யாரோட ஆட்சி இப்ப நடக்குது? யார் அதை வந்து கவனிக்கணும்?
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் கேஸ் போச்சு. சுப்ரீம் கோர்ட்டே வந்து அவங்களுக்கு ஆதரவா த- தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ஆ
அது ஒரு நிலைமையில இருக்கு. அதை மீறி வந்து தமிழ்நாட்டுல யாரா அரசியல் கட்சி ஏதாவது பண்ண முடியுமா?
அதுக்கு எதுக்கு அர்ச்சனை திட்டம்? அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆணு பெண் அர்ச்சகராகலான்னு தமிழ்ல தான் நாங்க குடமுழுக்கு நடத்துறோம். ஏன் நீங்க வெளியிடுறீங்க? நாங்க சமஸ்கிருதத்துல தான் சமஸ்கிருதத்துல தான் நடத்துறோம், சமஸ்கிருதத்துல தான் நடத்துறோம், தமிழ்லயே நாங்க நடத்தல.
சரி, அதே சீமான் அதே சீமானை
அதனால நாங்க சமஸ்கிருத அர்ச்சகர் பயிற்சி தான் நடத்துறோம்னு சொல்லிட்டு போங்க. தமிழ்ல நடத்துறோம்னு ஏன் சொல்றீங்க?
சரி, அவங்க சீமானை கூட்டிட்டு போய் இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதே நாம் தமிழர் கட்சி சீமானை கூட்டிட்டு போயிட்டு அந்த நீங்க எந்தெந்த ஊர்ல நடத்தலையோ அந்தந்த ஊர் கோயில்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க.
ஆ
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்ப சீல் கொடுத்தா மட்டும் நீங்க வெளியே சொல்றீங்களே.
ஏன் நீங்க இத்தனை காலம் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆளுமையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்க ஏன் செயல்படுத்தல? உயர்நீதிமன்ற உத்தரவையே ஏங்க நீங்க நீங்க மீறுறீங்க?
சரி சரி, இல்ல அவங்க சரிப்படுத்தல, அவங்க சரிப்படுத்தல.
ம் ஆ ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதே திருச்செந்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்தணும்.
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, சீமான ஆட்சியில இருந்தா சீமான ஆட்சியில இருந்தா செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ஆம்,
தமிழிலும் தமிழும் அர்ச்சனை அர்ச்சனை பண்ணலாம், அர்ச்சனை ஆகலாம், தமிழரும் அர்ச்சனை ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டாந்து ஒரு சட்டத்தை கொண்டாந்து ஒரு பயிற்சி முகாம் ஏற்படுத்தி ஒரு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டாந்து வச்சு பண்ணும்போது இவ்வளவு பண்ணி க- கோயிலுக்குள்ள போகும்போது பார்ப்பனர்கள் வந்து அஹ், இருங்க, பார்ப்பனர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல இருங்க இருங்க, உச்ச நீதிமன்றத்துல கேஸ போட்டாங்க.
அந்த பார்ப்பனர்களை வந்துட்டு ஆளும் அரசு அந்த பார்ப்பனர்கள் ஏங்க ம்
அந்த தடையை தடையானை வாங்கிட்டாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க தடையை வாங்கிட்டாங்க. அதை மீறி தமிழக அரசு என்ன பண்ண முடியும்? ஏன் இந்த அரசு இருக்கீங்க?
தடையானை வாங்கிட்டாங்க அப்படின்னா இப்ப உயர் நீதிமன்றம் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்ப நாங்க போட்ட வழக்க பேசுவோம், அது அவங்க தடையானை வாங்கின வழக்க விட்டுருங்க. நாங்க போட்ட வழக்கின்படி தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று ஐம்பது விழுக்காடு நடத்தலான்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்குது. அந்த உத்தரவை செயல்படுத்துறது தமிழக அரசு சட்டசபையில நிறைவேற்றலாம், செயல்படுத்தலாம்.
அதிமுக ஆட்சியிலையும் பண்ண முடியல, திமுக ஆட்சியிலையும் பண்ண முடியல. இது ஆஹ் அந்த நிலைமை இருக்கும்போது இப்ப திமுக ஆட்சியில மட்டும் இவங்க மேல நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்?
ஏங்க இப்ப இவங்க இவங்க தாங்க இப்ப இவங்க தாங்க இங்க சேகர் பாபையாவோ ஆணையரோ நாங்க வந்து இவ்வளவு தூரம் கொடுக்கும்போது நாங்க தமிழ்ல செய்யறோமா செய்யறோமான்னு சொல்றீங்க.
கடந்த ஐம்பது ஆண்டு ஐம்பது வருஷமா இல்ல இல்ல
இல்லைங்க, தடை இருக்குது, எங்களால செய்ய முடியாது, நாங்க கருவறை பூசை செய்ய முடியாது, தமிழ்ல வந்துட்டு நடத்துறவங்களை விட முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க.
அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பொய்யாவே ஏன் தமிழ்ல நடத்துற நடத்துறேன்னு தமிழ்நாட்டு மக்களையும் உலக தமிழர்களும் ஏமாத்துறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அவங்க சொல்லட்டும், தடை இருக்குது, எல்லாம் போராடுங்க, தடையை உடைக்கலாம்னு சொல்லி. அந்த தடை இருக்குதுன்னு சொல்லாம நாங்க அன்னை தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்துறோம், இத்தனை பேரை கொண்டு தமிழ்ல தாங்க நடக்கிறோம்னு ஏன் நீங்க வெளிப்படுத்துறீங்க? அதனால தானே உங்களை நம்பி மக்கள் வந்துட்டு தமிழ்ல நடக்குது, இவங்க எதுக்கு வந்து கேட்குறாங்க, தமிழ்லேயே தான் நடத்துறாங்க அரசுன்னு சொல்லி மக்கள் நம்பி தான் இருக்கிறாங்க.